Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் உறுப்பு நலன் அழிதல்.
குறள் எண் ஆயிரத்து இருநூற்று முப்பத்து மூன்று. தணந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்தநாள் வீங்கிய தோள்.
தணந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்தநாள் வீங்கிய தோள்.
தணந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்தநாள் வீங்கிய தோள்.
அன்று உன் காதலரை மணந்த நாளில் மகிழ்ச்சி பெருக்கால் பூரித்துப் பருத்த உன் தோள்கள் இன்று அவர் உன்னை விட்டு பிரிந்து சென்றுள்ளார் என்பதனை உரக்கச் சொல்வது போல் மெலிந்துள்ளன. அன்று பருத்த தோள்கள் இன்று மெலிந்திருப்பதை ஊரார் கண்டால் உன்னவரைத்தான் அன்பில்லாதவர் என்று பழிப்பர் என்கிறாள் தோழி. ஆனால் என்ன செய்ய, அவளுக்கு தெரிந்தது அவருக்கு தெரியவில்லையே. தெரிந்திருந்தால் இந்நேரம் வந்திருப்பார்.